சோனி.
சாம்.
முதற் கனவே மறுபடியும் வந்தாய், நீ மறுபடியும் வந்தாய். முதற் கனவே முதற் கனவே மறுபடியும் வந்தாய், நீ மறுபடியும் வந்தாய். விழி திறந்ததும் மறுபடி கனவுகள் வருமா வருமா? விழி திறக்கையில் கனவினை துரத்துது நிஜமா நிஜமா?
சோனி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லாட்டி உனக்கு என்ன? உன்னை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல. மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்ட்டு இருந்தேன். தயவு செய்து கம்முன்னு போயிரு. இனிமேல் என்கிட்ட வந்து பேசுற வேலையில வச்சுக்காத. சை.
கலை.
அதான் அவ சொல்லிட்டாளா, அவ சொன்னதுதான் நானும். உன்னால அவ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? எவ்வளோ அழுதுருக்கா தெரியுமா? உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லைல்ல. எல்லாம் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு சோனி எப்படி இருக்குன்னு கேட்குற. உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? ஹே கலை, வாடி போலாம். வரண்டி, போலாம் சோனி. ஏன் கடவுளை என்ன மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுத்துற? மறுபடியும் அவனை நான் பார்க்காம இருந்திருக்கலாம்ல. பார்த்த உடனே எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. என்னை ஏன் இவ்வளோ சோதிக்கிற? நான் இப்போதானே அவனை மறந்தேன். மறுபடியும் ஏன் என்னை ஞாபகப்படுத்துற? எனக்கு அவனை எனக்கு பார்த்தாவே பிடிக்கல. என் வாழ்க்கையிலிருந்து அவனை ஒதுக்கி வச்சிரு ப்ளீஸ். இனிமேல் அவனை என் கண்ணில் காட்டாத. சோனி, சோனி, என்ன இந்த புள்ள கூப்பிட கூப்பிட கேட்காத மாதிரியே இருக்கு. சோனிமா, சோனி, என்னாச்சுமா? அம்மா தெரியலம்மா, ஒரு மாதிரி இருக்கு.
இங்கே பாரு சோனி, எதுக்கும் கவலைப்படக்கூடாது. நீ தைரியமான பிள்ளை தானே. இப்போ எதுக்கு அழுதுட்டு வந்திருக்க? காலேஜ் போறியா இல்லையா? இன்னைக்கு வேணா லீவ் போட்டுக்கிறியா? இல்லைம்மா, காலேஜ் போகிறேன், ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறேன். ம் சரிம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு கூட போ. ஒருவேளை சரண் ஹாஸ்பிட்டலில் இருக்கங்கிட்டு தான் இவ இப்படி இருக்காளோ? ச்சே, நான் கூட அவன் ஒரு ரவுடி, நம்ம பொண்ணுக்கு வேண்டான்னு நினச்சேன். நம்ம பொண்ணுக்கே பிடிச்சிருக்கும் போது நம்ம அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. நம்ம பொண்ணுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தா அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கே இவ்வளோ ஃபீல் பண்ணுவா.
என்று ஒன்று அது கடவுள் போல உணரத்தானே முடியும், அதில் உருவம் இல்லை. காயம் கண்ட இதயம் ஒரு குழந்தை போல வாயை மூடி அழுமே, சொல்ல வார்த்தை இல்லை. அன்பே உன் புன்னகையெல்லாம் அடி நெஞ்சில் சேமித்தேன். கண்ணே உன் புன்னகையெல்லாம் கண்ணீராய் உருகியதே. வெள்ளி சிரிப்புகள் உன் தவற, அது கொள்ளை போனது என் தவற. பிரிந்து சென்றது உன் தவறா, நான் புரிந்து கொண்டது என் தவறா. அவன் கண்ணீர் பெருகும் பெண்ணின் இதயம் சதியில்லை கையில்.
மாம், அந்த உமா வருது. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு என்னங்கிறத கேட்டுறேன். ஹே உமா, என்ன அத்தை? நீ என்ன ஐடியால தான் இருக்க? வீட்டுக்கு வர, சாப்பிட்ற, போற, ஒரு வேலை செய்யறதே இல்ல. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு அப்டேட் சொல்லணும், சொல்லிட்டு வந்துடுறேன். மக்களே, நான் நியூ சீரியஸ் ஆரம்பிக்கிறேன், நியூ சீரியஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்கேன். ஆனால் ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்கு காரணம் வந்துட்டு எனக்கு டைமே இருக்கிறதில்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறேன். இனியும் நான் ஒர்க் ஏதாவது கிடச்சி போயிட்டாலும் ஒரு சீரீஸ் போடுறதுக்கே டைம் இருக்காது. இதில் எப்படி ரெண்டு சீரீஸ் போடுறது? அதெல்லாம் யோசிச்சு தான் ரெண்டையுமே கம்பைன் பண்ணி ஒன்றாவே கொண்டு போயிடலாமான்னு யோசிக்கிறேன். நீங்கள் எப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி பேர் மாற்ற சொன்னீங்கள்ல, நியூ சீரீஸாக இருந்தால் தான் பேர் மாற்ற முடியும், இதில் பேர்லாம் மாற்ற முடியாது. I am so sorry. நான் வேணால் முடிஞ்ச அளவுக்கு நியூ பேர்ஸை கொண்டு வந்து நிறையா லவ் ஸ்டோரி இருக்க மாதிரி காட்டுறேன் மக்களே. எனக்கு தெரிஞ்சு ஒரு சீரீஸ் போடுறது தான் கரெக்டுன்னு தோணுது. ஏன்னா அப்போ தானே டைம் இருக்கும். நான் இதுக்கே வந்துட்டு நேற்றெல்லாம் வெளியே போயிட்டேன். பத்தாததுக்கு எனக்கு வைரஸ் ஃபீவர் இருந்துச்சு. அதனால் ப்ளட்டெல்லாம் ரொம்ப குறைஞ்சி ரொம்ப பாடியெல்லாம் பெயினாகவே இருக்குது. அதனால் வந்துட்டு என்னால் கண்டினியூஸாக டெய்லியும் வீடியோ போடுறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் ஒரே சீரீஸாக கொண்டு போயிடலாமா, வேணா நடுவில் நடுவில் அந்த பரிதாபங்கள் போட்டோம்ல, அந்த மாதிரி ஏதாவது காமெடி வீடியோவாக ஒன்று ஒன்று போடுறேன் மக்களே. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thank you support பண்ணதுக்கு. கிட்டத்தட்ட 370 சப்ஸ்கிரைபர் வந்துட்டிங்க. சீக்கிரமாக நான் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும். அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு யாரும் ஹைப் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறதே இல்லை. எனக்கு லைக் போட்டுட்டு தயவுசெய்து ஹைப் பாயிண்ட்ஸ் கொடுங்க ப்ளீஸ். அப்போ தான் நிறைய பேர்த்த போய் சேரும். ப்ளீஸ் ப்ளீஸ், எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஹைப்பும் கொடுங்க ப்ளீஸ்.
ம், இப்போ சொல்லுங்கள்.
நீ என்ன சமைக்கிறதும் இல்லை, துணி துவைக்கிறதும் இல்லை, நீ வர்ற சாப்பிட்ற, உன் துணி துவைக்கிற, உன் ரூமை கூட்டுற போற. நீ என்ன முடிவில் தான் இருக்க? இந்த வீட்டில் இருக்கலான்ட்டு இருக்கிறியா, இல்லை வீட்டை விட்டு போயிடலான்ட்டு இருக்கிறியா? உனக்கு என்ன வேணும்? டிவோர்ஸ் வேணுமா? டிவோர்ஸ் வேணும்னாலும் பண்ணித்தரேன் என் பையன்கிட்ட சொல்லி. வேலை செய்யறதா இருந்தால் மட்டும் இந்த வீட்டில் இரு, இல்லைன்னா இருக்காத.
அப்படியா? வேலை செஞ்சாதான் இந்த வீட்டில் இருக்கணுமா? சரி, நான் வேலை செய்கிறேன். எவ்வளோ சம்பளம் தரீங்க? எனக்கு ஒரு மாதம் 20,000 தந்தீங்கன்னா கட்டுப்படி ஆகும்னு நினைக்கிறேன். எல்லா வேலையும் செஞ்சிட்றேன். அப்புறம் இந்த சத்தம் போடுறது கத்துற வேலையெல்லாம் என்கிட்ட கூடாது. நான் பாட்டுக்கு வேலை செய்வேன். நான் செஞ்சு வைக்கிறத நீங்கள் சாப்பிட்டுக்கணும். இதுதான் ரூல்ஸ். உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமாக இல்லையா நான் வேலை செய்கிறதுக்கு? வேலை செஞ்சால் நீங்கள் சம்பளம் தரணும். இல்லைனாலாம் நான் வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்.
யாராவது சொந்த வீட்டில் வேலை செய்யறதுக்கு சம்பளம் கேட்பாங்களா? ஏன் அண்ணி இப்படி பண்றீங்க?
அப்போ நீ செய்ய வேண்டியது தானம்மா?
அண்ணி, நீங்க வர வர ரொம்ப பண்றீங்க அண்ணி. அவ ஏன் பொண்ணு, அவ எந்த வேலையும் செய்ய மாட்டா. நீ செய்வியா மாட்டியா? செய்யறதா இருந்தா இங்கதான் இருப்ப, இல்லைன்னா நீ கிளம்பி போயிட்டே இருக்கலாம். நான் என் பையன் வரட்டும் நைட்டு, நான் பேசிக்கிறேன். தேவையில்லாம பேசாத. ஒரு குழந்தை பத்து தர வக்கில்ல நீ எல்லாம் என் பிள்ளைய திட்டுற அளவுக்கு ஆயிடுச்சல. அவ வேலை செய்யணுமா செய்யக்கூடாதான்னு முடிவு பண்ண நீ யாரு? என் வீட்டில் இருக்கிற நீ என் வீட்டில் வந்து சும்மா தங்கிட்டு இருக்க. நீ ஏதாவது காசு கொடுக்குறியா? இல்லை ஏதாவது நகை கொண்டு வந்தியா? ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டிலேருந்து ஒரு நாள் தீபாவளி சீர் வந்திருக்கா? பொங்கல் சீர் வந்திருக்கா? எதுக்காவது சீர் வந்திருக்கா சொல்லு? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு நாள் உன்னை வந்து பார்த்துருப்பாங்களா? இங்கே நாங்கள் சோறு ஓட்டு உன்னை நல்லா பார்த்துக்குறோம், ஆனால் உனக்கு திமிரு.
இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வராத காரணம் நான் லவ் மேரேஜ் பண்ணதானே தவிர வேறு எதுவும் இல்லை. சும்மா சும்மா நொட்டி நொட்டி காட்டாதீங்க. நான் வேலைக்கு போகலை வேலைக்கு போகலைன்னு சொல்கிறீங்க. எந்த வேலைக்கு போகிறது? உங்கள் பையன் தான் நான் தேர்ட் இயர் படிக்கும் போதே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டான். அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அப்படி எப்படி வேலைக்கு போக முடியும் டிகிரியே முடிக்காமல்? சும்மா ஓவராக பேசாதீங்க, சரியா?
என் பையன் தான் லவ் மேரேஜ் பண்ணான். நான் என்ன பண்ணேன்? அவனை சேர்த்திக்கிட்டேன்ல. ஏன் உங்கள் வீட்டில் சேர்த்திக்கல? ரொம்ப பெரிய பணக்காரங்க, அதனால் சேர்த்திக்கல. எங்கள் ஸ்டேட்டஸ் ரொம்ப கம்மி இல்லை, உங்கள் ஸ்டேட்டஸ் ரொம்ப அதிகம். ஒன்றுக்கும் வழி இல்லாத வீட்டில் இருந்து வந்துட்டு என்ன திமிரு முடியும் உனக்கு? ஒழுங்கா வேலை செய்கிறதா இருந்தா செய், இல்லைன்னா இன்னைக்கு என் பையன் வரட்டும், அப்புறம் தெரியும் உனக்கு நான் யாருன்னு. ஒரு புள்ள பெற்று தர வக்கில்ல நீங்களாம் பேசுறியாடி?
இந்த பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. முடிஞ்ச உன் பையன்கிட்ட சொல்லி என்னை வீட்டை விட்டு துரத்திக்கோ.
பார்த்தீங்களா மாம் திமிர? இன்னைக்கு அவன் வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். Okay ma'am. என்னடி இன்னைக்கு சோனி லீவா?
ஆ ஆமாண்டி, இன்னும் சரணையும் காணும்.
ஓஹோ, இப்பெல்லாம் சரணை ரொம்ப தேடுறீங்க போலயே.
ஏய் அப்படியெல்லாம் இல்லடி, அவனை காணும், சோனியும் காணும். சரி அவன் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனா அப்படின்னு கேட்டேன்.
தெரியலடி, சோனி வரேன்னு தான் சொன்னான், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுங்கிற மாதிரி சொன்னான்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஹலோம்மா, இனிமேல் நான் தான் உங்களுக்கு இங்கிலீஷ் ஸ்டாஃபாக வரப்போகிறேன். நான் தான் கிளாஸ் இன்சார்ஜும் கூட. Okay ma'am.
Okay ma'am.
Hi students, good morning. இன்றைக்கி வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால நீங்கள் வந்துட்டு நேற்று உங்கள் ஸ்டாஃப் நடத்தினதையே கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருங்க. மெதுவாக டிஸ்கஸ் பண்ணுங்கள், சவுண்டு மட்டும் போடக்கூடாது, ஓகேவா? அப்புறம் வந்துட்டு என் நேம் வந்து பூஜா. உங்கள் நேமெல்லாம் வந்துட்டு நான் போக போக தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்ல. ஆல்ரெடி ஹாஃப் டேஸ் போயிடுச்சு, பாதி வருஷமே போயிடுச்சு. நீங்கள் வந்துட்டு சரி ஓகே, நீங்கள் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுங்கள். நாளையிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேவா? Okay ma'am.
Okay ma'am.
என்ன சிரிப்பு? நான் எல்லாத்தையும் அமைதியாக தானே டிஸ்கஸ் பண்ண சொன்னேன். Sorry ma'am.
Sorry ma'am.
சரி, தயவுசெய்து கோவப்படுத்தாதீங்கம்மா. எல்லோரும் அமைதியாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். பக்கத்து கிளாஸ்லேருந்து யாராவது வந்து கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஓகே மேம், அமைதியாக டிஸ்கஸ் பண்ணுறோம்.
ம், good.
Excuse me ma'am.
ஏன் லேட்டு?
மேம், கொஞ்சம் ஸ்டாஃப் ரூமில் ஒர்க் இருந்துச்சுன்னு லேட் ஆயிடுச்சு. சரி, நான் இனி கிளாஸை கண்டினியூ பண்ணிக்கிறேன், நீங்கள் போகலாம்.
கிளாஸை கண்டினியூ பண்ணுறீங்களா? நீங்கள் ஸ்டூடெண்ட் இல்லையா அப்போது?
மேம், நான் மேத்ஸ் ஸ்டாஃப் மேம்.
ஓ அப்படியா? பட் இது என் கிளாஸ் தானே?
நீங்கள் இங்கிலீஷ் தானே? இங்கிலீஷ் நாளைக்கு தான் மேம் ஃபர்ஸ்ட் பீரியட். இன்னைக்கு மேக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் பீரியட். நல்லா டைம் டேபிள் பாருங்க.
ம், அப்படியா?
ஆமாம் மேம், நல்லா பாருங்க.
என்ன சிரிப்பு? நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? படிக்கிற வேலையை பாருங்க. சாரி சார், நீங்கள் கிளாஸுக்கு கரெக்டாக வர மாட்டீங்களா? நான் தான் இந்த கிளாஸ் இவ்வளோ இன்சார்ஜ். கிளாஸ் ஸ்டாஃப் இவ்வளோ லேட்டாக வந்தால் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி படிப்பாங்க?
சரி மேம், இனிமேல் நான் கிளாஸ் டைமுக்கு கரெக்டாக வந்துடுறேன். இப்போது என் கிளாஸை விட்டுட்டு போக முடியுமா?
போகிறேன் சார், நீங்கள் கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள்.
என்ன இது மாற்றி வந்துட்டு நம்மளே கத்திட்டு போகுது.